Hello friends, good morning to everyone. இன்னைக்கு நான் வந்து காலை டிஃபனுக்கு வந்து சிவப்பு அவலு உப்புமா செய்ய போறேன். நல்ல டேஸ்டி ஃபுட்டு, ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. இப்போ வந்து இந்த அவலை வந்து ஒரு ஒரு ரெண்டு முறை ரெண்டு முறை வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு உளுந்து போட்டுட்டு கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க, குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். ஈவன் இதுல வந்து ஸ்வீட் போட்டும் செய்யலாம். இது எப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாம். இந்த சிகப்பு அவல் வந்து சிம்பிள் ஃபுட்டு, ஆனா ரொம்ப எல்லா வயதினரும் சாப்பிடக்கூடியது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வானல் சூடேறட்டும். அவல் வந்து வாஷ் பண்ணி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டாச்சு.
இப்போ நம்ம வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகா, கறிவேப்பிலை, வெங்காயம் மூணு போட்டுக்கலாம். இந்த அவல் உப்புமா வந்து இன்ஸ்டன்ட் டிஃபனு, லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுக்கலாம். கொஞ்சம் சால்ட். அவல் வந்து நல்லா மலர்ந்துருச்சு. இந்த பாருங்க, ஒரு சிகப்பு அவல் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, கெட்டி அவல் தான் ஊற வைக்கணும். இது ஊற வைக்க வேண்டாம். இது அப்படியே நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அவளை சேர்த்துக்கலாம்.
இன்ஸ்டன்ட் அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு நல்லா கொடுங்க, ஆரோக்கியமான உணவு. ஸ்கூல் டிஃபன் பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு இதே மாதிரி சாப்பிட்டு ஆரோக்கியமா வாழணும் ஃப்ரெண்ட்ஸ்.